வணக்கம் மக்களே, உதயம் எர்த் மூவர்ஸ் கிணறு வேலை கான்ட்ராக்டர் மணிகண்டன். இந்த கிணறு இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி கிணறுங்க, இருபது அடி ஆழத்தில் இருக்குது. கீழே இன்னும் பதினஞ்சு அடி ஆழம் போகணும். வேலையை ஆரம்பித்து ஒரு அஞ்சு நாள் ஆயிடுச்சு. இன்னொரு அஞ்சு நாளில் வேலை முடிஞ்சிடும். உங்களுக்கு புதிய கிணறு வெட்டணும், இல்லை பழைய கிணறு சேர் எடுத்துகிட்டு அடி வெட்டு வெட்டணும், இதுமாதிரி கிணறு சம்மந்தப்பட்ட அனைத்து வேலையுமே நம்ம பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் கிடையாதுங்க, ஒரு கிணறு வேலையை ஆரம்பித்தோம்னா செலவு வந்துட்டு அதிகமாகணும்னு பயப்படுறாங்க. அதிகமாகவும் ஆகாது, ரொம்ப கம்மியாகவும் ஆகாது. ஒரு கிணறு வெட்டணும்னா அதுக்கான செலவு கண்டிப்பாக ஒரு மீடியமான செலவு கண்டிப்பாக ஆகும். அதுக்கு பயந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா கிணறுலாம் நம்ம வெட்டவே முடியாது. சொல்லுவாங்க ஒவ்வொருத்தரும் வந்துட்டு கிணறு வந்து ரொம்ப கம்மி ரேட்டுக்கு நான் வெட்டி தரேன்னு சொல்லுவாங்க. சொல்கிறது தான் சொல்லுவாங்களே தவிர வந்து வேலையை ஆரம்பித்ததுக்கப்புறம் எனக்கு வந்துட்டு ரொம்ப செலவாயிருச்சு, இதை நீங்கள் தான் பார்த்து பண்ணி தரணும், ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் உங்கள்கிட்டயே வாங்கிடுவாங்க. நீங்களும் வந்துட்டு எப்படியாவது கிணறு வேலையை முடிச்சு கொடுத்தா போதும்னு சொல்லிட்டு நீங்களும் கொடுத்துருவீங்க. அதை ரொம்ப கம்மியாக ஆகும்னு சொல்கிறவங்களும் நம்பக்கூடாது, ரொம்ப அதிகமாகும்னு சொல்கிறவங்களும் நம்பக்கூடாது. ஒரு கிணறு வெட்டுறதுக்கு ஆக வேண்டிய செலவு கண்டிப்பாக ஒரு மீடியமான செலவு ஆகும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஒரு ஆளை பார்த்து நீங்கள் வேலையை செஞ்சுக்க வேண்டியதான். அந்த முறையில் வந்துட்டு நம்ம உதயம் எர்த் மூவர்ஸ் கிணறு வேலை கான்ட்ராக்டர் மணிகண்டன் நம்ம வந்துட்டு அந்த வேலையை சிறப்பாக செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
நல்ல பொம்மை மாடி.
கரெக்டான ரேட்டுக்கு, ரொம்ப அதிகமாகவும் கிடையாது, ரொம்ப கம்மியாகவும் கிடையாது, கரெக்டான ரேட்டுக்கு செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் வந்துட்டு நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்கள். தமிழ்நாட்டில் எந்த மாவட்டமாக இருந்தாலும் சரி நம்ம வந்துட்டு செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். கால் பண்ணுங்கள்.
மூணு கல்லு மாதிரி போக சொல்லுவா.
ஆமாம், இது என்ன பெரிய ஆன கல்? இது என்ன ஒரு டன் இருக்கு?
ஒரு டன்னு தான் இருக்குமே.
ஆ,
ரெடி பண்ணி தானே போக முடியும்.
பதினாறு டன் தூக்குனது.
வண்டி தூக்கு, சங்கிலி பலம் வேணும்ல.
ஆ, தண்ணியே தாங்க.
கேமரா எடுக்கிறியா? ஆ, நல்லா பழுத்து.
வீடியோ.
ஆமாம், நாளைக்கு எல்லாரும் உங்களை பார்க்குறாங்க.
ஆ, இங்க வந்தியா?
ம், தள்ளு தள்ளு, அதான் தள்ளி இறக்கு, எதிர் பக்கம் இறக்கு. சும்மா ரோப்பை கையில் பிடிச்சி அதுக்கு தான் எடுத்துக்கிட்டு இருக்கிறேன்.
நான் உட்காந்த மாதிரி
என்ன வேலை செய்கிறேன்னு காமிக்கிறதுக்கு தான். அண்ணாரத்துலேருந்து பார்க்க அந்த ரோப்பையே கையில் பிடிச்சி நிற்கிற சும்மா.
என் செல்லுக்கு அனுப்பிச்சு நான் ஹிட்டாச்சி ஓட்டுற மாதிரி.
ம்,
ஐயா,
வேறு அது இட்டாச்சி ஓட்டுற மாதிரி.
ஆமா,
சாதா பார்த்துக்க.
நான் பிடிச்சிக்க,
நீ புடி பிடிக்காம கூட இருந்தா பாண்டி, நான் போய் கிட்ட உட்காந்து.
இட்டாச்சி மேலே உக்காந்துக்கிறேன் பாரு. பத்தியா, இவர் தான் ஆப்ரேட்ரு.
நான் எப்படி ஓட்டுறேன்னு என் செல்லுக்கு அனுப்பிச்சு விட்ரு.
ஓட்டுற பக்கெட் அங்கிட்டு இங்கிட்டு திரும்பினா தானே ஆகும்.
ஆ, சும்மா உட்காந்துருந்தா
ஆ ஓட்டுறேன்.
வண்டியில ஏறிட்டு இருக்குது, என்ன பண்ணிட்டு கம்முனு வா.
பாரேன், ரோப்பை கூட மாட்டல.
நான் ஓட்டுறேன் பாரு.
ரைட்டு.
ஹிட்டாச்சி வண்டி ஓட்ட கிளம்பிட்டாப்ல, பிறப்பு மாட்டுவாப்லையா?
ஏய், நான் ஓட்டிட்டு இருக்கியா?
இப்பதான் நீ
கழுப்பெல்லாம் போட்டு விட்டுருக்கேன்.
இன்னும் கொஞ்சம் ரைட்டு.
இன்னும் கொஞ்சம் டைட்டு.
மறுக்குங்க.
இறங்கி இங்கிட்டு வா, போட வெயிட்டா போகுது.
ஆ
ஆ, என்னையும் எடுத்துக்க.
ஆ.
அடியில நீ நெடியா பண்றியாங்க.
நான் எங்கேயும் பண்ணல, நான் தான் வண்டி.